ஏங்க மாநாடு விக்கிரவாண்டியில தான் இடம் கிடைச்சதா உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு திருச்சி நாமக்கல் இடம் கிடைக்கலையா? இடம் கிடைச்சது, இதோட பெரிய ஏக்கரே கிடைச்சது. ஏன் விக்கிரவாண்டி தான் வேணும்னு ஒருத்தர் பிடிவாதமா நின்னாரு?
யார் சார் என்னங்க?
புஸ்ஸி ஆனந்த் வேற யாரு? எங்களுக்கு புதுச்சேரி பக்கம், பாண்டிச்சேரி பக்கம், அதான் எங்களுக்கு ஆக்சஸ் ஈஸி. அப்படிதான் நின்னீங்க. நீங்க வந்து மேடை அமைச்சதுல எவ்வளவு அடிச்சீங்கன்னு சொல்ல வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். இது மாநாட்டை வச்சு எவ்வளவு போய் சம்பாரிச்சாங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க மாநாட்டை வச்சு சம்பாரிச்சாங்க. தொடர்ச்சி இன்னும் தமிழக வெற்றி கழகத்து மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, நிர்வாகி நியமனத்துக்கு வந்து பணம் வாங்கிட்டு தான் போஸ்டிங் போடுறாங்க அப்படின்ட்டு.
ஆமாங்க, ஆமா,
இல்லை, இப்போ பணம் யார் வாங்குறது? விஜய் பேரை சொல்லி இவங்க வாங்குறாங்களா? இல்லை வந்து நீங்கள் ஏன்னா நீங்கள் ஒரு கடந்த நேர்காணலில் பார்த்தேன், வட்ட செயலாளருக்கே 5 லட்ச ரூபான்னு சொல்லும் போது அப்போ மாவட்ட செயலாளர்கள்லாம் எவ்வளோ கொடுப்பாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம நிச்சயமா விஜய் அவர்களுக்கு தொடர்பு. ஆமா,
நிறைய இடத்துல வந்து.
இல்லை மாவட்ட செயலாளர்கள் வந்து எங்க ரொம்ப வருஷமா இருக்காங்க. மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட அவங்க மக்கள் இயக்கமாக பல வருஷமா அதாவது செயல்பட்ட மாவட்ட செயலாளர்கள் அவங்க நிச்சயமா வாங்கியிருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து நிறைய காசு செலவு பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாவட்ட செயலர்லாம் நான் விஜய் அவர்கள் முதல் படத்திலிருந்து இல்லை 4வது 5வது படத்திலிருந்து இது வரைக்கும் நான் ஒரு 46-50 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணியிருக்கேன். போஸ்டரு, பேனரு, பால் ஊத்துற செலவு, சாப்பாடு போட்ட செலவு அப்படின்னு நிறைய செலவு பண்ணியிருக்கேங்க அப்படின்னு சொல்ல மாவட்ட செயலர்கள் இருக்காங்க. இது திடீர்னு ஒருத்தர் மேலேருந்து குதிச்சிருப்பார்ல, அவர் சொல்ற மாதிரி நீங்க வானத்திலிருந்து குதித்தவர்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வானத்திலிருந்து குதிச்ச ஒருத்தருக்கு பொறுப்பு மாவட்ட செயலரை போட்டிருப்பார்ல, சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர், அவர்கிட்ட காசு வாங்கியிருப்பாங்க.